கத்திரக்கு ஸ்தோத்ரம் காலை மன்னா உன் ஸ்வாபத்தின் பிரதிபலிப்பு நான் எகிப்தியரை கடினமான அதிபதியின் கையில் ஒப்பிப்பேன் கடூரமான ராஜா அவர்களை ஆளுவார் என்று தேனிகளின் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார் ஏசையா பத்தொன்பது நான்கு இது மிகவும் அச்சுறுத்தும் ஒரு வசனமாய் இருப்பினும் இது மிக உண்மையானது எகிப்தியன் என்பதன் ஒரு விளக்கம் பின்வாங்குகிறவன் என்பதாகும் நீ இருதயத்தில் பின்மாற்றம் அடைந்த ஒரு நபராயிருந்தால் கர்த்தருனை ஒரு கடினமான அதிபதியின் கையில் ஒப்பு கொடுத்து விடுவார் அந்த கொடிய அதிபதி ஒருவேளை கிறிஸ்துவாய் பின் பின்வாங்கி போகிறவன் கர்த்தராகிய இயேசுவின் ரகசிய வரி வருகையில் கைவிடப்படுவான் கொடிய அதிபதியாகிய அந்தி கிறிஸ்து அவனை ஆளுகை செய்வான் அத்துடன் நீ இருதயத்தில் பின்வாங்கி போயிருக்கும் ஒரு நபராயிருந்தால் உனக்கு மேல் இருப்பவர்களும் உன் மேல் அதிகாரியும் உன் பெற்றோரும் தேவ ஊழியரும் கூட எப்போதும் கடினமான அதிபதிகளாக இருப்பது போல அல்லது உன்னை கடினமாய் ஆளுகை செய்கிற கடுரமான ராஜாக்களாக இருப்பது போல உனக்கு தோன்றும் இதற்கான பரிகாரம்தான் என் யாது நீ மனஸ்தாபத்துடன் மனந்திரும்பி உன்னில் இருக்கக்கூடிய பின்மாற்றத்தின் ஆவியை வெறுத்துத் தள்ளுவாயாக நீ மன கடினமுள்ள ஒரு நபராயிருந்தால் உனக்கு மேல் வைக்கப்பட்டிருப்பவர்கள் உன்னை போலவே கடினமானவர்களாக அல்லது உன்னை காட்டிலும் அதிக கடினமானவர்களாக இருப்பதாக உனக்கு தோன்றும் நீ இரக்கமற்ற ஒரு நபராயிருந்தால் உன்னை சூழ்ந்து இருப்பவர்களும் அல்லது உனக்கு மேலே இருப்பவர்களும் உன்னை கடூரமான செயல்படுவதாக நீ உணர்வாய் நீ மற்றவர்களை மன்னியாத ஒரு நபராயிருந்தால் உன் தேவனும் அப்படிப்பட்டவராகவே உனக்கு தென்படுவார் வேறு வார்த்தைகளில் கூறினால் நீ உன்னை சுற்றிலும் உள்ள ஜனங்களில் காண்பதெல்லாம் உன் ஸ்வாபத்தின் பிரதிபலிப்பே ஆகும் நீ மென்மையான இறுதியமுள்ளவனாக மன்னிக்கிறவனாக அன்பு கூறுகிறவனாக பிறரை குறித்து கரிசனை உள்ளவனாக இருந்தால் உன்னை சுற்றிலும் இருக்கும் யாவரும் இக்குண நலங்களை கொண்டவர்களாய் இருப்பதாக நீ உணர்வாய் ஆமேன்